பாஜகவுடன் கூட்டணி குறித்து ஆடிட்டர் குருமூர்த்தி பேசினாரா என்கிற செய்தியாளர்களின் வினாவிற்கு அரசியலில் எதுவும் நடைபெறலாம் என கூறியுள்ள பாமக கௌரவ தலைவர் கோகா மணி, மிக விரைவில் மருத்துவர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே உடன்பாடு ஏற்படும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் நல்ல தகவலை தெரிவிப்பார் எனவும் தெரிவித்துள்ளார்.
ஒரு பெரிய மாநாடு, வெற்றிகரமான மாநாடு. அந்த மாநாட்டில் ஐயா சென்னை அன்புமணி எல்லாம் பேசினாங்க. கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். அதுக்கு பிறகு ஒரு நெருக்கடியான சூழல். அதுக்கு பிறகு நேற்று சந்திச்சாங்கன்னா அது நல்ல அறிகுறி தானே. நேரில் சந்தித்து பேசுகிறதே நல்ல அறிகுறி தான். அந்த அறிகுறி மனசில் இல்லாமல் பேச முடியும். அதனால் பேசுனது எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி, உங்களுக்கு மகிழ்ச்சி, எங்களுக்கு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. அதனால் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இப்போ கூட ஐயாட்ட பேசிட்டு தான் வர்றோம். ஒரு முன்னேற்றத்தினுடைய தெம்பாக தான் இருக்கிறார் ஐயா. அதனால் நல்ல செய்தியை உங்களுக்கு ஐயாவே சொல்லுவாங்க, சென்னை அன்புமணியும் சொல்லுவாங்க.
ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்ததுக்கு என்ன சார் காரணம்? மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வர்றாரு, அதை நெருக்கடியாக பாமக வந்து பாஜக பாமக கூட்டணிக்காக நோக்கி அவங்க வந்திருக்காங்களா?
இப்போ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு இப்போ யாரோட சொல்ல முடியாது. அரசியல் எது வேணாலும் நடக்கலாம். இப்போ அதை பற்றி பேச மரியாதை நிமித்தம் வந்து பார்த்து பேச.